கோவை கிருஷ்ணம்மாள் கல்லூரி சார்பாக நடைபெற்ற விருட்சம் நாட்டு நலப்பணிகள் திட்ட முகாம் நிறைவு. நாட்டு நலப்பணிகளை ஒருங்கிணைத்த திட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் முகாமில் கலந்து கொண்ட மாணவிகளுக்கு பன்னாட்டு லயன்ஸ் இயக்கம் சார்பில் நினைவு பரிசு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. கோவையில் பாரதியார் பல்கலைக்கழகம் மற்றும் PSGR Krishnammal மகளிர் கல்லூரி ஆகியோர் இணைந்து விருட்சம் என்னும் நாட்டு நலப்பணிகள் சிறப்பு முகாம் கடந்த 17ஆம் தேதி துவங்கியது. பாரத பிரதமர் மற்றும் தமிழக முதல்வரின் திட்டங்கள் குறித்து புறநகர் பகுதியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்ற இந்த முகாமில் கிருஷ்ணம்மாள் கல்லூரி பல்வேறு துறை பேராசிரியர்கள் ஒருங்கிணைத்தனர். அன்னூர் வட்டம் சர்க்கார் சாமர்குளம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட வெள்ளையனப்பட்டி, அண்டக்காபாளையம், செராம்பாளையம், கைக்கோளம்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளை உள்ளடக்கி நடைபெற்ற நாட்டு நலப்பணி திட்ட முகாமில் கல்லூரி மாணவிகள் சுமார் 200 பேர் கலந்து கொண்டனர். முன்னதாக முகாம் துவக்க விழாவில் கல்லூரி முதல்வர் முனைவர் ஆரதி கலந்து கொண்டு முகாமை துவக்கி வைத்தார். இதில் பாரத பிரதமரின் தூய்மை இந்தியா திட்டத்தை செயல்படுத்துதல், தமிழக முதல்வரின் நான் முதல்வன் திட்டம் செயல்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் குறித்து விழிப்புணர்வு உள்ளிட்ட பல்வேறு பணிகளை முகாமில் கலந்து கொண்ட மாணவிகள் மேற்கொண்டனர். கடந்த 17ஆம் தேதி துவங்கி 6 நாட்கள் நடைபெற்ற முகாம் நிறைவு விழா வெள்ளானப்பட்டி பகுதியில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக பேரா கூட்டமைப்பின் தேசிய செயல் செயலாளர் லயன்ஸ் 324C மாவட்ட மகாகவி பாரதியார் மண்டல தலைவர் செந்தில்குமார், நேரு நகர் லயன்ஸ் சங்க தலைவர் எழுத்தாளர் கனலி என்கின்ற சுப்பு செந்தில்குமார், பொருளாளர் இன்ஜினியர் தேதாஷினி, விவேகம் பள்ளி குழுமங்களின் தலைவர் சஞ்சனா நவநீத கிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவின் ஒரு பகுதியாக எழுத்தாளர் கனலி எழுதிய 3 புத்தகங்களின் 15 பிரதிநிதிகள் கல்லூரி நூலகத்திற்கு வழங்கப்பட்டது. விழாவில் நாட்டு நலப்பணி திட்ட முகாமை சிறப்பாக ஒருங்கிணைத்த கிருஷ்ணம்மாள் கல்லூரி பேராசிரியர்கள் சுகுணா, ரேணுகா, தமிழ்ச்செல்வி, கிரிஜா, பிரேமா, காயத்ரி, ஜெயஸ்ரீ, நாகேஸ்வரி, நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர்கள், கிருஷ்ணம்மாள் கல்லூரியின் பல்வேறு துறை சார்ந்த தலைவர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. அதேபோல நாட்டு நலப்பணி திட்ட முகாமில் கலந்து கொண்ட மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது.